அடுத்ததாக ஒரு கேள்வி. ஒரு ஊரில் பிறை பார்த்தா, சவுதியில் பிறை அறிவித்த பிறகு உலகமெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு சூரியன் ஒரு சந்திரன் தான் உலகத்திற்கு இருக்கிறது. எங்காவது பிறை பிறந்து விட்டது என்று சொன்னால் அது உலகத்துக்கே பிறந்து விட்டதாகத்தான் அர்த்தம் என்கிற ஒரு வாதத்தை சொல்லி அறியாத மக்களை திசை திருப்புகிறார்கள். இந்த வாதம் சரியா என்ற ஒரு கேள்வியை தொண்டியிலிருந்து அஸ்வாக் என்பவர் கேட்கிறார். உலகத்துக்கெல்லாம் ஒரே சூரியன் தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டு சூரியன் யாரும் சொல்லவே கிடையாது. உலகத்துக்கு ஒரு சந்திரன் தான் இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சூரியனும் சந்திரனும் காலம் காட்டிகளாக நேரம் காட்டிகளாக இருக்கின்றன என்பதிலையும் நமக்கு சந்தேகம் கிடையாது. அதில் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சூரியன் எப்படி நமக்கு நேரத்தை காட்டுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு பகுதிக்கும் அது எந்த டைரக்ஷனில் இருக்குதோ அதுக்கு ஏற்றவாறு தான் நேரத்தை காட்டும். இப்போ சூரியன் உதிக்குதுன்னா உலகத்துக்கெல்லாமா உதிக்கும்? உதிக்காது. நமக்கு உதிக்கிறதாக தெரியும் போது ஒரு ஊரில் மறைந்து கொண்டிருக்கும். நமக்கு உதிக்கிறதாக தெரிகிற அந்த நேரத்தில் ஒரு ஊரில் உச்சியில் இருக்கும். நமக்கு உதித்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு ஊரில் நள்ளிரவில் இருக்கும், நள்ளிரவாக இருக்கும். அப்போ சூரியன் வந்த காலம் காட்டுவது அதுவே காலத்தை காட்டாது. அந்த சூரியன் நம்ம இருக்கிற பகுதியிலிருந்து எந்த டைரக்ஷனில் இருக்குது, இந்த டைரக்ஷனில் இருந்தால் அது உதிக்கிறது, உச்சிக்கு வந்தால் அது உச்சிக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம், இந்த பக்கம் போனால் மறைகிறது என்று சொல்லி இது காலையை காட்டுது, மாலையை காட்டுது, பகலை காட்டுது என்றெல்லாம் அந்த சூரியன் எதை வச்சு நேரத்தை காட்டுகிறது என்று சொன்னால் நமக்கும் சூரியனுக்கும் உள்ள டைரக்ஷன் என்ன, இப்படி தான் காட்டுகிறது. இப்போ நோன்பு திறக்க வேண்டி இருக்கிறது. நம்ம ஊரில் சூரியன் மறைந்த உடனே உலகம் பூரா திறக்க முடியுமா? சவுதியில் சூரியன் மறைந்து விட்டதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நம்ம நோன்பு திறக்க முடியுமா? முடியாது. சூரியன் ஒன்றாக இருந்தாலும் அது யாருக்கு நேரம் எப்போ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரியான நேரத்தை தான் காட்டுமே தவிர உலகத்துக்கெல்லாம் ஒரே நேரத்தை காட்டாது. ஒரு சூரியன் தான். அந்த ஒரு சூரியன் வந்து ஒரே நேரத்தை காட்டாம யார் யாருக்கு நேரம் வருகிறது அப்படித்தானே காட்டுது. அதே மாதிரி தான் சந்திரன் என்பது ஒரு சந்திரன் தான். இன்றைக்கு நமக்கு பிறக்குது என்று சொன்னால் நமக்கு எப்போ நம்ம சூரியன் மறையும் பொழுது அந்த பிறையை பார்க்கிறோமோ, முதல் பிறையை பார்க்கிறோமோ, அது நமக்கு டைரக்ஷனில் கரெக்டாக வந்து விட்டது. அது நமக்கு தான் முதல் பிறை. அடுத்தவனுக்கு இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு அது பிறை பிறக்கும், அடுத்தவனுக்கு இன்னொரு மணி நேரத்துக்கு பிறக்கும். அந்த நேரத்தை அடையும் பொழுது ஒவ்வொருத்தராக வந்து உலகம் பூரா பார்த்துக்கிட்டே வருவார்கள். அப்போ பிறை ஒன்றாக இருந்தாலும் அந்த பிறையே வந்து நேரத்தை காட்டுமான்னா காட்டாது, நாளை காட்டாது. அது யார் யாருடைய அவங்கவுங்க டைரக்ஷனுக்கு வரும் பொழுதுதான் அது நாளை காட்டும். இந்த ஒரு அடிப்படையை நம்ம விளங்கி கொண்டோம்னு சொன்னால் ஒரு சூரியன் ஒரு சந்திரன் என்ன செய்ய மாட்டாங்க, வாதம் வைக்க மாட்டார்கள். இப்போ உதாரணத்துக்காக சொல்வதாக இருந்தால் சூரிய சந்திர கிரகண தொழுகைன்னு ஒன்று இருக்கிறது. இப்போ சந்திர கிரகண தொழுகை நம்ம தொழுவணும். எது வரைக்கும் தொழுவணும்? கிரகணம் மறையும் வரை தொழ வேண்டும். உதாரணமாக அமெரிக்காவில் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது.
அது விஞ்ஞான ரீதியாக கணிச்சு சொல்கிறான். அமெரிக்கா டிவிலெல்லாம் காட்டுறான் சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லி. அந்த சூரிய கிரகணம் அங்கே ஏற்பட்டால் நம்ம இங்கே தொழுவோமா? அவன் டைரக்ஷனில் ஏற்பட்டிருக்கிறது. அவனுக்கு அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படும் பொழுது நமக்கு ஏற்படவில்லை. ஒரு பகுதியில் கிரகணம் ஏற்படும் போது இன்னொரு பகுதியில் உள்ளவங்க ஒரு சைடாக பார்ப்பாங்க. அப்போ சந்திர கிரகணத்திற்கான தொழுகை வந்து எந்த ஊரில் எந்த அளவில் மறைக்கப்படுகிறதோ அந்த ஊர்க்காரங்களுக்கு தான் சந்திர கிரகண தொழுகை இருக்கே தவிர, ஏதோ ஒரு ஊரில் சந்திர கிரகணம் ஏற்பட்டதுனால உலகம் பூரா தொழுவுங்க, பகலில் கூட தொழுவுங்க, பகல் நேரத்தில் இருப்பான் அவன்லாம் தொழுவ முடியுமா? சூரியன் சந்திரன் வந்து நம்ம பார்க்குறோம், மறையக்கூடிய சந்திரனை தான் தலைப்பிறை என்று பார்க்குறோம். நமக்கு மறைஞ்சவனு காணாமல் போயிருமா? காணாமல் போகாது. நமக்கு அப்புறம் தாண்டி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு இன்னும் 10 நிமிஷம் கழிச்சு அவங்க பார்ப்பாங்க, இன்னொரு 10 நிமிஷம் கழிச்ச ஊர்கள் அவங்க பார்ப்பாங்க. இப்படி அவங்கவுங்க பார்க்கும் பொழுது அவங்கவுங்களுடைய நாள் ஆரம்பிக்கிறது. நம்ம மகரிப்பில் நான் வந்து நம்ம பகுதியில் பிறையை பார்த்துட்டோம், இப்போ மகரிப் ஆரம்பித்து விட்டது, பிறை ஒன்று ஆரம்பித்து விட்டதுன்னு நான் சொல்லுகிறேன். இப்படி சொல்லும் பொழுது இந்த நேரம் சிலருக்கு லோகராக இருக்கும், இந்த நேரம் சிலருக்கு அசராக இருக்கும், இந்த நேரம் வந்து சிலருக்கு இரவு 12 மணியாக இருக்கும். அவனுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தமா? அவன் நோன்பு வைப்பானா? அப்போ நம்ம அது ஒரு நாள் என்பது ஆள் ஆளுக்கு ஒரு டயத்தில் ஆரம்பிக்குமா? ஒரு நாள் என்றால் அந்த நாளுடைய ஆரம்பம் எதுவோ அதிலிருந்து தானே ஆரம்பிக்கணும். எனக்கு மகரிப் வரும்போது அவன் லோகரில் இருக்கிறானே, அப்போ அவனுக்கு ஒரு நாளுடைய நேரம் வந்து 18 மணி நேரம் ஆயிருமா? அசரில் ஒருத்தன் இருந்தானே அவனுடைய நாளுடைய நேரம் வந்து 16 மணி நேரம் ஆயிருமா? ஒரு நாள் என்றால் 24 மணி நேரம் முழுசாக கிடைக்கணும்ல, எப்படி கிடைக்கும்? அவன் அவனுக்கு தனித்தனியாக ஆரம்பித்தா தான் முழு நேரம் கிடைக்கும். அதனால இந்த வாதம் வந்து மேலோட்டமாக கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர இதில் எந்த விதமான ஒரு அறிவியலும் கிடையாது.